நீதிமன்ற அவமதிப்பை செய்திருக்கிறது தமிழ்நாடு காவல்துறை. அத்துமீறல் நடந்திருக்கிறது. பெண்களின் ஜாக்கெட்டுகள் கிழிக்கப்பட்டு மார்பகங்கள் கீறல் விழுந்திருக்கிறது. இந்த காவல்துறை நண்பர்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? எவன் அதிகாரம் கொடுத்தா அந்த மக்களை அப்புறப்படுத்துவதற்கு? நீதிமன்றம் அனுமதி கொடுத்தது என்றால் அசிங்கப்படுத்தி நீங்க அப்புறப்படுத்துவீங்களா? உங்கள் பேச்சை மதிக்க வேண்டிய கட்டாயமோ தேவையோ அவசியமோ இல்லை எனக்கு. என்ன தெரிவிக்கிறீங்க? பணியில இருக்கிற போது இழப்பீட்டு தொகையாக ஐந்து லட்சம் எதுக்கு? வாக்களிக்கவா? தேர்தல் வரப்போதுங்கிறதுக்காக எல்லாத்தையும் அறிவிப்பீங்களா? உங்கள் தேர்தல் வாக்குறுதிகளை கொண்டே பூவாத்துல போடுங்க, நேப்பியர் பாலத்துக்கு கீழே போடுங்க, காத்துல பறக்க விட்டு திரிகிறீங்களே, உங்களுக்கு ஆட்சி நடத்த வெக்கமா இல்ல? என்னடா ஆட்சி நடத்துறீங்க? உங்க ஆட்சி வெக்கமா இல்ல உங்களுக்குலாம்? தமிழ்நாட்டுல ஓரணியில் தமிழ்நாடு எங்க நேற்று ஓரணியில வந்துச்சா? அணுகுண்டுகளை வீசினாலும் எங்களது போராட்டம் வெள்ளை மாளிகைக்கு முன்பாக வெளிச்சம் கோட்டு உலகத்திற்கு காட்டுவோம் என்று அறிவித்தார். ஆனால் அவரை படு பயங்கரமாக தாக்கி சித்திரவதைக்குள்ளாக்கி இன்றைக்கு அவருடைய பரிதாப நிலையை பாருங்கள். சட்டை கிழிக்கப்பட்டிருக்கிறது, வழக்கறிஞர் கோட் போடப்பட்டது கிழிக்கப்பட்டிருக்கிறது. மார்பகங்களை கீறியா, பலவந்தமாக தாக்கியா, கைகால் ஒடிக்கப்பட்டா.
ஆதாரம் இருக்காதுங்களா? நீங்க பல குற்றச்சாட்டுகள் வைக்கிறீங்க.
Valarmathiன்னு ஒரு சமூக ஊடகவியலாளர்.
நேத்து நைட்டு அத்தனை போலீஸ் சேர்ந்து எங்களை அவ்வளவு அடி அடிச்சு.
இந்த ரவுடித்துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருக்கா தமிழ்நாட்டில், அவங்களாம் என்ன மரியாதை, என்ன யோக்கியதை? மேயர் பிரியாவை செயல்பட விடுவதில்லை. போராடியவர்கள் நூத்துக்கு தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் பேர் தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்களுடைய பங்களிப்பு என்ன? என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? கூட்டணி கட்சியில் உட்கார்ந்து தர்மத்தை நிலைநாட்ட பார்க்கிறீர்களா? எந்த அரசு வந்தாலும் ஒடுக்குகிறது என்றால் அந்த ஆயுத பயிற்சியும் கடைக்கோடி உழைக்கிற மக்களுக்கும் நாங்கள் கொடுப்போம். இங்கே ஆயுதத்தை பிரயோகிக்கிறீர்கள், தனியார் மயப்படுத்தல தடுத்து நிறுத்து. எதுக்கு அப்புறம் அதுக்கு ஒரு அமைச்சர், அதுக்கு ஒரு உள்ளாட்சித்துறை, அதுக்கு எதுக்கு மேயர், அதுக்கு எதுக்கு அந்த மாநகராட்சி கட்டணம், எதுக்காக உங்க அரசாங்கம்?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய ஆதரவாளரும் அரசியல் விமர்சகருமான முகில் அவர்கள். பல்வேறு செய்திகளை குறித்து நம்ம இன்னைக்கு பேச இருக்கிறோம். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கிறேண்ணா. நாடு நகரம் நாரி போய் கிடக்கிற இடத்துல நான் நல்லா இருந்து என்ன பலன்?
உழைப்போர் உரிமை இயக்கத்தினுடைய தோழர் பாரதி அவரோட தலைமையில் ஒரு பெரிய போராட்ட குழு அவங்களோட உரிமைக்காக போராடிட்டு இருந்தாங்க. பதிமூணு நாள் நல்லபடியாக தான் நடந்துச்சு. ஐ தமிழ் ஆறு நாட்கள் களத்தில் இருந்தோம், செய்திகளை சேகரித்தோம், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தோம். திடீர்னு பார்த்தா பதிமூணாவது நாள் நைட்டு குண்டுகட்டா எல்லாரையும் தூக்கி அடித்து இழுத்துட்டு போய் வேற வேற இடத்துல வச்சிருக்க, எங்கெங்க வச்சிருக்காங்கன்னு இன்னும் சரியான செய்திகள் இன்னும் வரல. எப்படி பார்க்குறீங்க இந்த ஒட்டுமொத்த நிகழ்வையும்?
அப்பட்டமான மனித உரிமைகளை நள்ளிரவு நாசகர ஆட்சியின் நாடி துடிப்பாக செயல்படுகிற காவல்துறை செயலாற்றி இருக்கிறது. உண்மையிலேயே மக்களாட்சி தானா இல்லை காவல்துறை ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறதா என்கிறதை முதலமைச்சர் கவனத்திற்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன். நேற்று இரவு பதினோரு மணி வரை நான் களத்தில் தான் நின்றேன். சொல்ல முடியாத துயரங்கள், வேதனைகள், சிறுநீர் கழிப்பதற்கு கூட உரிமை இல்லாத போராட்டமாக அந்த போராட்டம் பதிமூன்றாவது நாளை கடக்க இருக்கிற சூழல். வெள்ளை மாளிகைக்குள் விஸ்பர்கள் வீசப்படுகிறது, பேம்பர்ஸ்களால் துடைக்கப்படுகிறது. வெள்ளை மாளிகைக்குள் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் எவரேனும் ஒருவர் வாங்கிய சம்பளத்தை மீறி நான் வாங்கவே இல்லை என்று உறுதியிட்டு சொல்ல தயாரா அரசு? நீதி விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். அந்த மாளிகைக்குள் பணியாற்றக்கூடியவர்கள் ஒவ்வொருத்தரும் கோடீஸ்வரர்களாக இருக்கிறார்கள். ஏன் கோடிகளை கொள்ளையடித்து தன் குடும்பத்தை காலங்காலமாக மகிழ்ச்சியாக வைத்திருப்பதற்கு ஏழைகளின் வாழ்வியலை சுரண்டுகிற கூட்டமாக இந்த அரசு செயலாற்றி கொண்டிருக்கிறது. மரியாதைக்குரிய தங்கை மேயர் பிரியா அவர்கள் ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்டவர் என்பதற்காகவே அவரை ஒரு பொம்மையாக வைத்துக் கொண்டு கையெழுத்து மட்டும் போட சொல்லிட்டோம், வேற எதையும் நீ கண்டுக்க கூடாது, இல்லைன்னா உனக்கு பதவி இல்லை. சேகர்பாபு எதை தீர்மானிக்கிறாரோ அதுதான் மாநகராட்சியில நடந்துட்டு இருக்கு. சேகர்பாபு யாரு? இந்து சமய அறநிலையத்துறைக்கு அமைச்சர். ஆனா இப்ப பெயர் மாற்றம் செஞ்சிட்டோம், ரவுடித்துறைகளுக்கு அமைச்சர்.
அப்படி என்ன செஞ்சார் அவர்?
பேசுவதே மக்களை மதிப்பதில்லை. ஏகப்பட்ட ரவுடிகள் பின்னாடி. அண்மையில நாம ஒரு காணொலி வெளியிட்டோம்னு நினைக்கிறேன் ஐத்தமிழ் மூலமாக. ரவுடியிடம் எவ்வளவு உறவாடுகிறார், ரவுடியிடமே எவ்வளவு மிரட்டுகிறார் என்கிற விடயத்தை எல்லாம் நாம் வெளியிட்டிருக்கிறோம். அப்ப அவருக்கு பேர் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு பேர் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டார்கள். பதிமூன்று நாட்களாக கைது செய்யப்பட்டது ஆயிரத்தி நூத்தி பதினஞ்சு பேர். மீத பேர் எங்க? எங்கே ஒன்றை ஒளிச்சு வச்சிருப்பீங்க?
ஒழிக்க வேண்டிய தேவை அரசுக்கு என்ன இருக்க போகுது?
நீதிமன்றம் நேற்றைய தினம் மதியம் பதினோரு மணிக்கு என்ன தீர்ப்பை வழங்கியது? சட்டத்திற்கு உட்பட்டு போராட்டக்காரர்களை அப்புறப்படுத்தி வேறு இடத்தில் அவர்கள் போடா போராடுவதற்கு வழிவகை செய்ய வேண்டும். அதானே உத்தரவு. நீதிமன்ற அவமதிப்பை செய்திருக்கிறது தமிழ்நாடு காவல்துறை. அத்துமீறல் நடந்திருக்கிறது. பெண்களின் ஜாக்கெட்டுகள் கிழிக்கப்பட்டு மார்பகங்கள் கீறல் விழுந்திருக்கிறது. கைக்கட்டுகள் ஒடிக்கப்பட்டிருக்கிறது. சேலைகள் உருவப்பட்டிருக்கிறது. மயக்க நிலைக்கு சென்றவர்களுக்கு தண்ணீர் கொடுக்க மறுக்கப்பட்டிருக்கிறது. என்னடா ஆட்சி நடத்துறீங்க? அயோக்கியத்துறை கையில வைத்துக் கொண்டு, ரவுடிகளை கையிலே வைத்துக் கொண்டு, இந்த காவல்துறை நண்பர்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? எவன் அதிகாரம் கொடுத்தா அந்த மக்களை அப்புறப்படுத்துவதற்கு? நீதிமன்றம் அனுமதி கொடுத்தது என்றால் அசிங்கப்படுத்தி நீங்க அப்புறப்படுத்துவீங்களா?
அந்த தொகுதி யார் உங்களுக்கு கொடுத்ததுன்னு நான் கேட்கிறேன். என் இனிய நண்பர் பாரதியை அடிச்சு துவஞ்சம் செஞ்சு ஒரு இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவருக்கு இந்த கதி என்றால் தமிழ்நாட்டில் வேற யாருக்கு இருக்காதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒண்ணு தெரியுமா, நான் இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருந்திருந்தா என்னையும் கைகால மட்டும் உடைச்சிருக்க மாட்டான், எல்லா உறுப்பையும் அடிச்சிருப்பான். ஏன்னா காவல்துறை தொடர்ந்து குற்றவாளி கூண்டிலே நிறுத்தப்படுகிற காவல்துறையை விமர்சனம் செய்கிறேன். இப்பொழுது நான் விமர்சனம் செய்வேன். யார் உங்களுக்கு உத்தரவிட்டது? ரவுடிசத்தை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறீங்க. ராத்திரி பதினொன்னு நாற்பதுக்கு குண்டர்களை இறக்கி விட்டிருக்கிறீங்க. கிட்டத்தட்ட இந்த அப்பாவி மக்கள் வடசென்னையில் இருக்கிற ஐந்து ஆறு மண்டலங்களுக்கு உட்பட்ட இந்த அப்பாவி மக்களை அப்புறப்படுத்துகிறோம் என்ற பெயரில் அராஜகம் செய்து அடித்து துவம்சம் செய்து பல்வேறு பகுதிகளில் கொண்டு போய் அடைத்து வைத்திருக்கிறீர்கள். பாதி பேரை காணவில்லை. இதுல சட்டக்கல்லூரி மாணவர் ஒருவரை இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை, காணவில்லை. நான் கேட்கிறேன், கோர்ட் என்ன இன்னைக்கு வழக்கு நிலுவையில் இருக்குல்ல, வழக்கு என்ன முடியல தெரியுமா? நேற்று மனுவை தாக்கல் செய்ய விடாமல் தடுத்தார்கள் ஆளுங்கட்சியினர். தேன்மொழிங்கிற ஒரு பொம்பளை வச்சு வழக்கு போட்டிருக்கான் நேற்று. அது யாருன்னு இன்னைக்கு வரை கண்டுபிடிக்க முடியல. இவர்களே ஒரு வழக்கை போடுகிறார்கள், இவர்களே அப்புறப்படுத்த சொல்வதற்கு ஒரு வழியை தேடுகிறார்கள். இன்னைக்கு ஆட்கொணர்வு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. நான் பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் பேசுகிற சற்று முன்னர் மரியாதைக்குரிய இனமானத்துடைய காவல் வழக்கறிஞர் பாப்பா மோகன் அவர்கள் நீதிமன்றத்திலே நின்று கொண்டிருக்கிறார். என்ன யோக்கியதை இருக்குன்னு நான் கேட்கிறேன். அது மட்டும் இல்ல, மரியாதைக்குரிய அமைச்சர் தங்கம் தென்னரசு இப்போ வந்து ஒரு அறிக்கையை கொடுக்கிறார். தூய்மை பணியாளர்களுக்கு பல்வேறு திட்டங்களை கருணை உள்ளத்தோடு இந்த அரசு கை கொடுக்கிறது என்றெல்லாம் பேசியிருக்கிறார். மரியாதைக்குரிய அமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களே, உங்கள் மீது எனக்கு மரியாதை உண்டு. நீங்களும் நானும் நண்பர்கள் என்றே நான் கருதுகிறேன். ஆனால் ஆளுங்கட்சியில் நீங்கள் அங்கம் வகிப்பதால், அந்த கட்சியினுடைய உறுப்பினராக இருப்பதால் உங்கள் பேச்சை மதிக்க வேண்டிய கட்டாயமோ தேவையோ அவசியமோ இல்லை எனக்கு. என்ன தெரிவிக்கிறீங்க? பணியில இருக்கிற போது இழப்பீட்டு தொகையாக ஐந்து லட்சம் எதுக்கு? நாக்களிக்கவா? அஞ்சு லட்சம் டெபாசிட் பண்ணா பத்து லட்சம் கிடைக்குமா? யார்கிட்ட விளையாடுறீங்க நீங்க?
முப்பதாயிரம் புதிய குடியிருப்புகள் கட்டித்தரப்படும் சொல்லியிருக்காங்க.
எதுக்கு? எப்ப? நோய் வந்து செத்ததுக்கு பிறகா? தூய்மை பணியாளர்களுக்கு நுரையீரல் பாதிப்பு, தோல் நோய் பாதிப்பு வரும், அதை பாதுகாக்க இந்த அரசு இதுவரை என்ன த நடவடிக்கை எடுத்திருக்கிறது? என்ன பகட்டு வேலை பண்றீங்களா தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு?
இப்போ எடுக்கிறாங்கல்ல, அதை வரவேற்க வேண்டியது தானே.
என்ன வரவேற்கிறோம்? எப்ப? செத்த பிறகா? நாலரை வருஷம் எங்கே போனீங்க நீங்க? நாக்கு பிடிக்கிட்டு செத்து போனீங்களா? தேர்தல் வரப்போதுங்கிறக்கா எல்லாத்தையும் அறிவிப்பீங்களா? உங்கள் தேர்தல் வாக்குறுதிகளை கொண்டே பூவாத்துல போடுங்க, நேப்பியர் பாலத்துக்கு கீழே போடுங்க. நீங்க தானே சொன்னீங்க எழுபதாவது இது இல்ல பத்தாண்டுகளுக்கு மேல் பணி செய்யக்கூடிய முன்கள பணியாளர்களுக்கு அரசு பணின்னு சொல்லி இஎஸ்ஐ பிஎஸ்எஃப் சொன்னீங்க. காத்துல பறக்க விட்டுட்டு திரிகிறீங்களே, உங்களால ஆட்சி நடத்த வெக்கமா இல்ல? வாங்க, அடுத்த முறை தேர்தல் களத்துக்கு வாங்க, வர்றோம், நாங்கள் வர்றோம். எத்தனை இழப்புகள் தமிழ்நாட்டில்? தங்கை மாணவி ஸ்ரீமதியிலிருந்து தொடங்குகிறது உங்க ஆட்சியினுடைய தொடக்கம். வேங்கவயலில் நீடிக்கிறது. நாங்குநேரி மாணவன் அடித்து வெட்டப்படுகிறான். அண்மையிலே அஜித்குமார் கொல்லப்படுகிறான். கவின் படுகொலை செய்யப்படுகிறான். என்னடா ஆட்சி நடத்துறீங்க உங்க ஆட்சி? வெக்கமா இல்ல உங்களுக்குலாம்? தமிழ்நாட்டுல ஓரணியில் தமிழ்நாடு எங்க நேத்து ஓரணியில வந்துச்சா? தமிழ்நாடு ஓரணியில வந்துச்சா நேத்து? நான் கேட்கிறேன். கிட்டத்தட்ட பல்வேறு இடங்கள்ல கொண்டு போய் இன்னைக்கு அடைச்சு வச்சிருக்கிறீங்க. உழைப்போர் உரிமை இயக்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தோழர் பாரதி அவர்களை படுபயங்கரமாக காவல்துறை தாக்கியிருக்கிறது. அவர் சொன்னார், பீரங்கி குண்டுகளே வந்தாலும் நாங்கள் அறப்போராட்டத்தை தொடர்வோம் என்றார். அணுகுண்டுகளை வீசினாலும் எங்களது போராட்டம் வெள்ளை மாளிகைக்கு முன்பாக வெளிச்சம் கோட்டு உலகத்திற்கு காட்டுவோம் என்று அறிவித்தார். ஆனால் அவரை படு பயங்கரமாக தாக்கி சித்திரவதைக்குள்ளாக்கி இன்றைக்கு அவருடைய பரிதாப நிலையை பாருங்கள். சட்டை கிழிக்கப்பட்டிருக்கிறது, வழக்கறிஞர் கோட் போடப்பட்டது கிழிக்கப்பட்டிருக்கிறது, முகங்களில் நகைக்கீரல்கள், கைகளில் கீறல்கள், ரத்தமடிகிறது. ஒரு தலைவருக்கே இந்த நிலைமை என்றால் அப்பாவி மக்களுக்கு அங்கே என்ன நடந்திருக்கிறது என்பதை யூகித்து பார்க்க முடியாமல் கலவரத்தை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது காவல்துறை. ஒன்று சொல்றேன், கைது செய்யப்பட்ட அனைவரும் கீழ்கட்டளை விஜயலட்சுமி மகால் அடைச்சிருக்காங்க, நந்தம்பாக்கம் ஜீவன் ஜோதி மகால் அடைச்சி வச்சிருக்காங்க, ஆதம்பாக்கம் சரோசினி மகால்னு அடைச்சி வச்சிருக்காங்க, சைதாப்பேட்டை முத்தமிழ் கலைஞர் மகால் அப்படின்னு கொண்டே அடைச்சி வச்சிருக்காங்க, வேளச்சேரி அம்மா மண்டபம், இதை மட்டும் கொஞ்சம் குறிச்சுக்கோங்க, அது மட்டும்தான் தமிழில் பேர் இருக்கு இந்த ஆட்சியில். வேளச்சேரி சமுதாய கூடம், மடுவங்கரை சமுதாய கூடம், பரங்கிமலை சமுதாய கூடம், ஈஞ்சம்பாக்கம் எம் சின்னத்தம்பி திருமண மண்டபம், ஆலந்தூர், திருவான்மியூர், ராயப்பேட்டை போன்ற சமூக கூடங்களில் இன்றைக்கு ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூன்று பேரை அடைத்து வைத்திருப்பதாக காவல்துறை தெரிவிக்கிறது. மயங்க நிலையில் கடந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. நீங்கள் ஒன்றே ஒன்று கவனிக்கிறதுல கிட்டத்தட்ட ஏழு வகையான பிரிவுகள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்துருந்தாங்க. ஏழு மண்டலங்கள், அதாவது ஏழு பிரிவுகள், ரெண்டு மண்டலத்தில் அஞ்சு வாரலையும். உளவுத்துறை கடந்த பதிமூன்று நாட்களாக என்ன வேலை செய்திருக்கிறது என்றால், ஒவ்வொரு பிரிவுக்குள்ளும் யார் முதன்மையாக போராடுகிறார்கள் என்பதை துல்லியமாக வீடியோ எடுத்து கணக்கில் எடுத்து கையிலே வைத்துக்கொண்டு நேற்றைய தினம் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், இந்த முதன்மையாக போராடக்கூடிய முதன்மை கள பணியாளர்களை அடித்து துவம்சம் செய்து சட்டையை கிழித்து அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி மார்பகங்களை கிழித்து முகத்தில் அறைந்து காவல்துறை அத்துமீறல் நடந்திருக்கிறது. மரியாதைக்குரிய நீதிமன்றம் நாங்கள் பெரிதாக மதிக்கிறோம், உடனடியாக இதில் தலையிட்டு மனித உரிமை மீறல் நடந்திருக்கிறது. பாப்பா மோகன் தான் சொல்றார், நாங்கள் மனித உரிமை நீதிமன்றம் செல்ல இருக்கிறோம், ஆட்கொணர்வு மனுவை தாக்கல் செய்திருக்கிறோம். ஏன் பாதி பேரை காணும் காணவில்லை.
காணுன்றீங்களா?
அடிச்சு கடல்ல தூக்கி போட்டா கூட எவனும் கேட்கறதுக்கு நாதி இல்லாத நாடாக மாறி இருக்கிறது.
இது ரொம்ப மிகைப்படுத்துற மாதிரி இருக்கு. போராட்டம் நடந்திருக்கு, ஒரு அனுமதி வாங்காத ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்கிறாங்க, அதுல காவல்துறை கலைச்சிருக்கிறாங்க, இவ்வளவுதான். இன்னும் சிக்கலை உண்டாக்குன்ற காரணத்துக்காக அங்கிருந்து அப்புறப்படுத்தி இருக்கிறாங்க. இப்படி எடுத்துக்க முடியாதா இதை?
அப்புறப்படுத்துவது உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவு, மதிக்கிறோம். எப்படி அப்புறப்படுத்துவீங்க? சாக்கெட்டை கிழிச்சா, மார்பகங்களை கீரியா, பலவந்தமாக தாக்கியா, கைகால் ஒடிக்கப்பட்டா?
ஆதாரம் இருக்காதுங்களா? நீங்க இன்னும் பல குற்றச்சாட்டுகள் வைக்கிறீங்க.
Valarmathi ன்னு ஒரு சமூக ஊடகவியலாளர், சமூக பொறுப்பாளர், அவரோடு இன்னொரு தோழி சிந்தாதிரிப்பேட்டை காவல் நிலையத்தில் வச்சு கையை ஒடிச்சுக்கிறாங்க. அதுக்கு பேர் என்ன? இதுதான் அப்புறப்படுத்துதலா? இதுக்கு என்ன பதில் இருக்கு உங்கள்கிட்ட? அரசுக்கு வக்காலத்து வாங்காதீங்க. ஒரு லட்ச ரூபா பணம் கொடுத்துட்டாங்களா ஓராண்டுக்கு பேசுறதுக்கு?
ம் ஆமாம், பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேற ஏன்
போன்ற இடம் தெரியாத இடங்களிலும் அடைத்து வைக்கப்பட்டிருப்பதாக செய்திகள். இதை விட இன்னொரு கொடுமை இருக்கு. போராட்டக்காரர்களுடைய கைபேசிகளை வழிப்பறி செய்திருக்கிறது காவல்துறை. கேளுங்க, இல்லை பிடுங்கி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா?
இல்லை என்ன தேவை இருக்குது காவல்துறைக்கு?
மொண்டாட்டி பிள்ளைக்கு போன் இருந்திருக்காது. போன் வாங்கினா முப்பதாயிரத்துக்கு மேலே தானே வாங்க முடியும். ரத்தம் சிந்தி வியர்வை சிந்தி ஒவ்வொரு நாளும் கண் விழித்து வீதியை கூட்டுகிற எம் தேசிய மக்களுக்கு வைத்திருந்த கைபேசியை வழிப்பறி செய்திருக்கிறது காவல்துறை. அவங்க மேல எல்லாம் வழக்கு போடணும்னு சொல்றேன் நான். எதுக்காக நீங்கள் கைபேசியை வழிப்பறி செஞ்சீங்க, கொள்ளையடிச்சிருக்கிறீங்க? அது மட்டும் இல்லைங்க, கூட்டத்துக்குள்ள ஒவ்வொருத்தரும் வைத்திருந்த பணங்களை பிடுங்கி இருக்கிறார்கள். என்ன அயோக்கியத்தனம் இது, அதிகார திமிர்த்தனம். பெண்களை எப்படி ஆண்கள் போலீஸ் கைது செய்ய முடியும்? பெண்களை எப்படி கையை பிடிச்சி இழுத்து கூட்டிட்டு போக முடியும்? பெண்களுடைய சேலையை பிடிச்சி இழுத்து தர தரன்னு தரையில இழுத்து கொண்டே பேருந்துல எப்படி ஏத்த முடியும்? இதுதான் உங்களுடைய அப்புறப்படுத்துதலா? அம்மாவை பஸ்ல ஏத்துறாங்களே, கைது செய்யறாங்களேன்னு கதறி ஓடி வந்த ஒரு தம்பி பள்ளி மாணவனை உட்கார வச்சு இருக்கையில வச்சு பேருந்தினுடைய இருக்கையில வச்சு அடிக்கிற கொடுமையை நீங்க எங்கேயாவது பாத்துருக்கீங்களா? என்னடா உங்க அராஜாங்கம்? அரசாங்கம் நடத்துறீங்களா, அராஜகம் நடத்துறீங்களா நீங்க? அத்துமீறி கிட்டத்தட்ட எனக்கு கிடைத்திருக்கிற இதுவரை தகவல் இருநூத்தி பதினேழு பேரை காணுங்க. காவல்துறை பொறுப்பேற்க வேண்டும். எங்கேயாவது ஒரு உயிருக்கு சேதமடைந்தால் முதலமைச்சர் பொறுப்பாக வேண்டும். முதலமைச்சர் மீது வழக்கு தொடுக்கப்பட வேண்டும். இந்த ரவுடித்துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருக்கா தமிழ்நாட்டுல, அவருக்கெல்லாம் என்ன மரியாதை, என்ன யோக்கியதை? மேயர் பிரியாவை செயல்பட விடுவதில்லை. மேயர் பிரியா பறையர் என்கிற ஒரே காரணத்திற்காக அடித்தட்டு மக்களிலிருந்து வளர்ந்து வந்த பிரியாவை கையெழுத்து போடுவதற்கு மட்டுமே இவர்கள் கங்காணி வேலை செய்ய சொல்லுகிறார்கள் என்றால் உடைய ஆட்சி நிர்வாக சமூக நீதி நாரி கிடக்குடா, என்ன யோக்கியதை இருக்குன்னு தான் நான் திருப்பி திருப்பி கேட்கிறேன். பறையர் குடியை சேர்ந்த மேயரை ஒரு அடிமையாக வைத்துக் கொண்டு எங்கெங்கெல்லாம் கையெழுத்து போட வேண்டுமோ அதற்கு மட்டுமே பயன்படுத்தி கொண்டு, இல்லைன்னா அந்த அம்மாவுக்கு பதவி போயிடும். வேற ஒரு பறையச்சியை தேடுவானுங்க தெரியுமா உங்களுக்கு? அப்படியே கிடைக்கலன்னு சொல்லுங்க, மாநகராட்சியை கலைச்சிட்டு போயிடுவானுங்க. ஏன் இவர்களுக்கு ஒத்து உதணும், பிள்ளை அடிப்பதற்கு துணை நிற்கணும். அயோத்தி ராமரெட்டிக்கு இவ்வளவு வக்காலத்து வாங்குறீங்களா? அவன் ஒரு அயோக்கிய. ஏற்கனவே மாநகராட்சியில் அவன் ஒப்பந்தம் போட்ட போது நூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. மத்தியில பாரதிய ஜனதா மட்டும் அம்பானிக்கும் அதானிக்கும் துறைமுகங்களை விற்கிறீங்க, வான வானூர்தி நிலையங்களை விற்கிறீங்கன்னு வக்காலத்து வாங்கி பேசிய முதலமைச்சர் அவர்களே, இப்ப நீங்க பெரிய பணக்காரர்களுக்கு தானே இதெல்லாம் கொடுக்குறீங்க, அதுக்கு பேர் என்ன? பாரதிய ஜனதாவும் திமுகவும் கூட்டு சேர்ந்துதான் அந்த சதி வேலைகளை செய்கிறது. ஆனா திருமாவுக்கு நான் கோரிக்கை வைக்கிறேன், போராடியவர்கள் நூத்துக்கு தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் பேர் தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்களுடைய பங்களிப்பு என்ன? என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? கூட்டணி கட்சியில் உட்கார்ந்து தர்மத்தை நிலைநாட்ட பார்க்கிறீர்களா? நேற்று முழுவதும் மரியாதைக்குரிய கருப்பர் நகரத்தின் தங்க தலைவன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய நினைவுகளை சுமந்து செல்கிற எங்கள் அன்னியார் பொற்குடி அவர்கள் களத்திலே நின்று கடைசி வரை போராடினார். அவர்கள் சிறுநீர் உபாதைக்கு கூட காவல்துறை செய்ய செல்ல அனுமதி மறுத்தது தெரியுமா உங்களுக்கு? வேறு வழி இல்லாமல் கிளம்பி சென்றார்கள். என்ன அடக்குமுறை! ஒரு தலைவருக்கு அடக்குமுறை, ஒரு தராதரம் இல்லையா? ஆகஸ்ட் பதினஞ்சு வந்தா தேசிய கொடியோடு கைகளில் ஏந்தி நின்ற எம் மக்களை நீங்கள் கைது செய்திருக்கிறீர்கள், எம் மக்களை அடித்திருக்கிறீர்கள், அவமானப்படுத்தி இருக்கிறீர்கள், கேவலப்படுத்தி இருக்கிறீர்கள். எனக்கு தெரிஞ்சு இன்னமே வந்து தூய்மை பணியாளர்கள் அள்ளப்படுகிற குப்பையில அமைச்சர் வீட்டுல ஒன்றே கொட்டுங்க, அப்பதான் அவங்களுக்கெல்லாம் புத்தி வரும். முப்பத்தெட்டுல தயவு செய்து கொட்டாதீங்க.
இதுல பல தலைவர்களை வந்து தலைவர் தொடர்ச்சியாக சந்திச்சுட்டு இருந்தாங்க இந்த பாதிக்கப்பட்ட மக்களை. கடைசியா விஜய் அவர்களை வீட்டில் போய் பார்த்த சிலரை வந்து குறிப்பிட்டு அடிச்சிருக்கிறாங்கன்ற மாதிரி சில பதிவுகள் வந்து சமூக வலைதளங்களை பார்க்க முடியுது. தோழர் பாரதியா இருக்கட்டும், இன்னும் ரெண்டு மூணு பெண்மணிகளா இருக்கட்டும். இப்போ அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கா? ஒருத்தரை பார்த்துட்டாங்கன்றதுக்காக அடிப்பாங்களா?
சரியான கேள்வியை கேட்கிறீங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாபெரும் தலைவர், மக்கள் தலைவராக பரிணமித்து வளர்ந்து வருகிற விஜய் அவர்கள் நான்கு நாட்களுக்கு முன்பு முக்கியமான பொறுப்பாளர்களை தனது அலுவலகத்துக்கு வரவழைத்தார். ஏன் வர வச்சாருன்னா, அவர் வந்து இங்கே சிக்கலாயிரும், ஒரு லட்சம் பேர் கூடுவான், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், கூட்ட தள்ளுமுள்ளுகள் வரும், எவனாவது ஒருத்தன் மயக்க நிலைக்கு போய் ஏதாவது மரணம் அடைந்தால் விஜய் பொறுப்பாவார் என்கிற குற்றச்சாட்டை சுமத்துவார்கள். அந்த ஒரே காரணத்திற்காக முக்கிய பொறுப்பாளர்களை மட்டும் தனது அலுவலகத்திற்கு வர சொல்லி அதை விவாதித்திருக்கிறார், பேசியிருக்கிறார். அவர் சொன்ன வார்த்தை என்ன? உங்களின் போராட்டத்திற்கு தமிழக வெற்றி கழகமும் நானும் உறுதுணையாக இருப்போம், கடைசி வரை உங்களோடு இருப்போம் என்று ஒரு அறிக்கையை வெளியில விட்டாங்க. இப்ப அதனாலதான் அந்த பாரதியை இவ்வளவு தூரம் கொடுமையாக தாக்கியிருக்கிறார்கள். அங்கே சென்ற பெண்மணியை அடித்து மயக்க நிலைக்கு கொண்டு போய் மரண தருவாயில் நிறுத்தியிருக்கிறார்கள். எவ்வளவு அயோக்கியத்தனம் இது!
ஒருவேளை விஜயை பார்க்காமலே இருந்துக்கலாமோ?
பார்க்காம இருந்தால் உடனே பேசுவீங்க. கவின் படுகொலைக்கு ஏன் செல்லவில்லை என்று கேள்வி கேட்டவர்கள் தானே. இதையும் கேட்கலைன்னா நீங்கள் எதற்காக பனையூரில் இருக்கிறீர்கள்? நிறைய பேர் கேட்கிறாங்க, தலைமைச் செயலகத்தை நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் பனையூருக்கு மாற்றி விடலாமான்னு கேள்வி கேட்கிற நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. யாரு? திமுக ஐடி விங். ஆனால் இவங்க செய்த பங்களிப்பு என்ன? அராஜக ஆட்சியில் இப்ப போராட்டம் முடிஞ்சிரும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
முடியாதா?
வேளச்சேரியில் ராத்திரி என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? நள்ளிரவு மூணே கால் மணிக்கு அதிகாலை இறக்கி விட்ட மண்டபத்திற்கு வெளியே வந்து முக்கிய சாலையிலே உட்கார்ந்து தர்ணா போராட்டத்தை நடத்தியிருக்கிறார். நான் பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் நந்தனம் கலைக்கல்லூரி மாணவர்கள் வீதிக்கு வந்து போராட தொடங்கி இருக்கிறார்கள். பச்சையாப்பாஸ் கல்லூரியினுடைய மாணவர்கள் திட்டம் தீட்டிக் கொண்டிருப்பதாக தகவல். தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற கல்லூரி மாணவ மாணவிகள் இன்றைக்கு கிளந்தல தொடங்கி இருக்கிறார்கள். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டில் நீங்கள் தூத்துக்குடி கலவரத்தில் பதிமூன்று உயிர்களை பறிகொடுத்த சம்பவத்திற்கு பிறகுதான் அதிமுக என்கிற ஒரு இயக்கம், பேர் இயக்கம் குழி தோண்டி இன்றைக்கு புதைக்கப்பட்டிருக்கிறது என்பதை திமுகவிற்கு நான் எச்சரிக்கை விட கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுக்கு இந்த போராட்டம் சாவு மணி அடிக்கும். இந்த போராட்டம் உங்களை வீட்டுக்கு அனுப்பும். ஏன் தெரியுமா? மாட மாளிகையில் வசிக்கக்கூடிய பிற மாநிலத்தவருடைய மலங்களை கைகளில் அள்ளி சுமந்த மக்கள், சுமக்கிற மக்கள், மதேரா புயல் வந்தால் வாரி அடித்துக்கொண்டு சேலையை சுருக்கி கட்டிக்கொண்டு வீதிகளில் ஒடிந்து கிடக்கிற மரங்களையும் செடிகளையும் அள்ளிய மக்கள், கொரோனா காலத்தில் வீட்டுக்குள் முடங்கியிருந்த கோடிக்கணக்கான மக்களை வீதியில் நின்று பாதுகாத்த மக்கள், மழை வருகிற போதெல்லாம், மாநகராட்சி நாரி கிடக்கிற போதெல்லாம் என் மக்கள் துணிந்து வீதிகளில் இறங்கி மனித மலத்தையும் அல்ல நாய் மலத்தையும் அள்ளிய கூட்டம் எங்கள் கூட்டம். நான் கேட்கிறேன், முதலமைச்சருக்கும் ரவுடித்துறை அமைச்சருக்கும் நான் சவால் விடுறேன், வாங்க வீதிக்கு பிஎல்ஓ நான் வர்றேன், நீங்க அள்ளுவீங்களா? கேட்டா மக்களுக்காக உழைக்கிறேன். கழிவறையில கொள்ளையடிச்சு பார்த்துருக்கீங்களா? எவனாவது இந்த ஆட்சி நடக்கிறது ஒப்பனை அறையா. விளக்கமாத்துல கொள்ளையடிச்சு பார்த்திருக்கீங்களா? பினாயில கொள்ளையடிச்சு பார்த்திருக்கீங்களா? பிளிச்சிங் பவுடர்ல கொள்ளை, உள்ள ஊத்தி கழுவுறதுல கொள்ளை, கொள்ளையோ கொள்ளை அடிப்பதற்கு நலத்திட்டங்கள். இப்ப இருநூத்தி எழுபத்தி ஒரு கோடி மாசத்திற்கு இந்த கட்டமைப்பை உருவாக்குவதற்கு செலவு செய்ய போவதாக அரசு அறிவிக்கிறது. பணியாளர்கள், தூய்மை பணியாளர். அப்ப வருஷத்துக்கு எவ்வளவு? கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி ஒதுக்கப்பட போகிறது கொள்ளையடிப்பதற்காக. சேகர்பாபுக்கு கட்டிங் போகும். ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் கே என் நேரு எங்க போனாரு? காவிரி ஆற்றுல கொள்ளை நடக்கிற மணல் கொள்ளையில கட்டிங் வாங்க போனாரா?
கமிஷன் வாங்க போனாரா? ஏன் இந்த போராட்டத்தில் வந்து கலந்து கொண்டு உங்களுடைய நியாயம் பக்கத்தை பேச மறுக்கிறீர்கள்? பணக்காரர்களின் பக்கம் உங்கள் ஆட்சி நடக்கிறது என்றால் ஏழைகள் எப்படி வாழ்வது? இங்கே இருக்கிற பூர்வீக குடி மக்களை மலமல்ல விட்டீர்கள், மாட மாளிகையில் வந்தேரிகளை விட்டீர்கள். இதுதான் உங்க ஆட்சியினுடைய அவல நிலை.
இதில் இன்னும் கூடுதலாக இன்னைக்கு வந்த செய்தியில் கடலூர் மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு தூய்மை பணியாளர்கள் போராட்டம்னு சொல்லி ஒரு செய்தி நீங்கள் பா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மூணு மாசமா தனியார் ஒப்பந்தம் ஊழியர்கள் வந்து ஊழியர்களுக்கு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி. இப்போ இந்த பிரச்சனையினுடைய இதை தான் மையப்படுத்தி இந்த போராட்டம் நடந்திருக்க ஒருவேளை
இங்கேயும் அதே நிலைமை தானே. அவங்களுக்கு மூணு மாசமா சம்பளம் கொடுக்கல, மூணு மாதமா அவங்களுக்கு எந்த வாழ்வாதாரமும் இல்லை. எப்படி குழந்தை குட்டிகளை படிக்க வைக்க முடியும்?
இல்லை, தனியார் அந்த நிறுவனம் கொடுக்கலையா?
எப்படி கொடுக்க முடியும்? எப்படி கொடுப்பானுங்க அவனுங்க? அவன் கொள்ளையடிக்கிறத பாப்பானா, மக்களை பாப்பானா? இப்ப நீங்க வந்து இந்த ராம்கி நிறுவனத்தை உள்ள கொண்டு வந்துட்டா மக்களை பாதுகாத்துருவானா? இல்ல அங்கே தொழிலாளர்களை பாதுகாப்பானா? அவன் கோடிகளில் கொள்ளையடிப்பதற்கு உள்ளே வருகிறான். ஆகையால் உங்களுக்கு கட்டிங் கொடுக்க போறான், உங்களுக்கு கமிஷன் வரும், அதுக்காக அந்த ஒப்பந்தத்தை போடுறீங்க, அப்படிதானே சொல்றேன். இருக்கிற பதினாறு மண்டலங்களிலும் இருக்கிற பணியாளர்கள் இன்றைக்கு அறப்போராட்ட களத்தில் குதிக்க இருக்கிறார்கள் என்கிற தகவலை உங்கள்கிட்ட சொல்றேன். தாங்காது சென்னை. பணியில் இருக்கக்கூடிய நூத்துக்கு எழுபத் தொண்ணூத்தி ரெண்டு விழுக்காடு மக்கள் பறையர்குடியை சேர்ந்தவர்கள், சக்கிலியர் குடியை சார்ந்தவர்கள். தெரியுமா உங்களுக்கு? இந்த மக்கள் ஏழ்மையாக எளிமையாக சாதி ரீதியாக ஒடுக்கப்பட்டு அடக்கப்பட்டு கிடக்கிற இந்த மக்களை எந்த அரசு வந்தாலும் ஒடுக்குகிறது என்றால் வேறு வழி இல்லை. ஆயுதம்தான் அரசு எடுக்குமேயானால் அந்த ஆயுத பயிற்சியையும் கடைக்கோடி உழைக்கிற மக்களுக்கும் நாங்கள் கொடுப்போம். நீங்க ஆயுதத்தை பிரயோகிக்கிறீர்கள், தொடர்ந்து இந்த மக்களை வஞ்சிக்கிறீர்கள், இந்த மக்களுக்காக எதையும் நீங்கள் செய்ய மறுக்கிறீர்கள், பணக்காரர்களுக்கு பட்டுக்கம்பளம் இருக்கிறீர்கள். எப்படி சாத்தியம்? யாரிடம் நாங்கள் கேள்வி கேட்பது? எவரிடத்துல போய் நிற்பது? நாங்களே ஓட்டு போட்டு நாங்களே தேர்வு பண்ணி எங்களே நீங்க நசுக்குவீங்களா? நின்று பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
இந்த போராட்டத்தின் மூலமாக அரசுக்கு, ஏன்னா ரொம்ப தொடர்ச்சியாக இன்னும் போராடிட்டு தான் இருக்கிறாங்க, போராட போறோம்னு சொல்றாங்க. இந்த செய்தியின் மூலமாக அரசுக்கு என்ன சொல்ல வராங்க?
அரசு ரெண்டே ரெண்டு கோரிக்கையை வச்சிருக்கிறோம். முதல் கோரிக்கை தனியார் மயப்படுத்துதலை தடுத்து நிறுத்து. எதுக்கு அப்புறம் அதுக்கு ஒரு அமைச்சர், அதுக்கு ஒரு உள்ளாட்சித்துறை, அதுக்கு எதுக்கு மேயர், அதுக்கு எதுக்கு அந்த மாநகராட்சி கட்டணம், எதுக்காக உங்க அரசாங்கம் சொல்லுங்க? நீங்க எல்லாத்தையும் தனியார் மயப்படுத்திட்டு போங்க, காவல்துறையும் தனியார் மயப்படுத்துங்க, நல்லா இருக்கும், நாடே நல்லா இருக்கும். எல்லா துறையும் தனியார்கிட்ட விடுங்க, எதுக்கு அமைச்சர், அப்புறம் ஐஏஎஸ் அதிகாரிகள்? முதலில் தனியார் மயப்படுத்துதலை தடுத்து நிறுத்துங்கள் என்றார்கள். இரண்டாவது கோரிக்கை எங்களை பணி நிரந்தரமாக்கு. ரெண்டு முக்கியமான கோரிக்கை. ரெண்டு கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? கிராமங்கள்ல வந்து கிராம தூ கிராம மக்கள் நலப்பணியாளர்கள்னு ஒண்ணு வச்சிருக்கிறீங்களா, என்ன புடுங்குறாங்க அவங்கெல்லாம்? அவங்களுக்கெல்லாம் பதவி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? ஆனால் அன்றாடங்காட்சி விடிய விடிய கண் விழித்து விளக்கமாறை கையிலே ஏந்தி அந்த வீதியை கூட்டுகிற பாங்கு. ஒரு நாளைக்கு ஒரு நாள் வேலை செய்ய முடியுமா? அதுல ஒரே ஒரு நாள் சரியான ஆட்சி நடத்துகிற நீங்கள் விளம்பரத்தை தேடி இன்றைக்கு மக்களை ஏமாற்றுகிற இந்த அரசு என் மக்களை வஞ்சிக்கிறதை ஒரு நாளும் நாங்கள் ஏற்க மாட்டோம். இந்த போராட்டங்கள் தொடரக்கூடிய வகையில் உங்கள்ட்ட பேசி முடிச்சுட்டு நான் எல்லா மண்டபத்துக்கும் நான் போக போறேன். அடுத்த வேலை தான்.
சரி, பல்வேறு செய்திகளை பகிர்ந்துருக்கீங்க. இன்னும் போராட்டம் தொடரப்போகுது, தொடர்ச்சியாக நீங்கள் பேசதான் போறீங்க. மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். ரொம்ப நன்றி.
நன்றி.